முதல் தனுசு ராசியோட குணம் என்ன தெரியுமா? யாரா இருந்தாலும் பழகுறதுல உபசரிக்கிறதுல அக்கறை கொண்ட ஒரு ராசி. வாங்க பழகலாம், வாங்க பழகலாம், வாங்க பழகலாம்னு சொல்லி நட்புகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ராசி. பழகுனவர்கள் முகம் சுளித்தால், பழகுனவர்கள்ட்ட ஒரு மாற்றத்தை சந்தித்தால் இவர்களுடைய இன்னொரு முகத்தை காட்டக்கூடிய ஒரு ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்திலே சனி பகவான் அமரும் பொழுது அது அர்த்தாஷ்டம சனி. அஷ்டம சனியில பாதி துன்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குடில் மாதிரி போட்டு குடியிருப்பவர்கள் கூட நிம்மதியாக தூங்குறாங்க சார். மாளிகை மாதிரி வீடு கட்டி வச்சுக்கிட்டு புரண்டு புரண்டு படுக்கிறேங்க, தூக்கமே இல்லை. அப்போ உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபத்தை குரு பார்ப்பதாலும், ராசியை குரு பார்ப்பதாலும், மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதனாலும் தெய்வத்தினுடைய தரிசனமே உங்களுக்கு கிடைக்குது. குரு வாழ்க, குருவே துணை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை அன்று சரியாக 10:36 மணிக்கு 14/5/2025 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறார். தனுசு ராசி குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள். ராசியாதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்ப நமக்கு என்ன பலன்களை நம்ம ராசியாதிபதி கொடுக்க போறார்? முதல் தனுசு ராசியோட குணம் என்ன தெரியுமா? யாரா இருந்தாலும் பழகுறதுல உபசரிக்கிறதுல அக்கறை கொண்ட ஒரு ராசி. வாங்க பழகலாம், வாங்க பழகலாம், வாங்க பழகலாம்னு சொல்லி நட்புகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ராசி. ஆனால் பழகுனவர்கள் முகம் சுளித்தால், பழகுனவர்கள்ட்ட ஒரு மாற்றத்தை சந்தித்தால் இவர்களுடைய இன்னொரு முகத்தை காட்டக்கூடிய ஒரு ராசி. அப்ப பழக்க வழக்கங்களில் உண்மை இல்லை என்றால் சட்டென்று விலகிவிடக்கூடிய ஒரு ராசி. அப்ப இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறது ஒரு தெளிவுங்க. கடவுளே வந்துட்டார் அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்பா என் கண்ணை திறந்துட்டார். நல்ல வேளை குழிக்குள்ள விழுக தெரிஞ்சேன், நல்ல வேளை கஷ்டங்களை அனுபவிக்க தெரிந்தேன், நல்ல வேளை நிறைய சிரமங்களை பட இருந்தேன். ஏழரை சனியெல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா இருக்கும்னு நினச்சி பார்த்தா ஒன்றும் ஒரு தெளிவே இல்லை, ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் நேராக உங்களுக்கு குருவோட பார்வை ராசியை பார்க்குது.
ராசிக்கு 7லே குரு கஜகேசரி யோகம். ராசியை குரு பார்க்கும்போது மனசு சந்தோஷமான விஷயங்கள், உங்கள் மைண்டு எதெல்லாம் சாதகமோ, எதெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியோ, எதெல்லாம் நல்ல விஷயங்களோ அதை மட்டும் கிரகிக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம், நல்ல செய்திகளை கேட்பது. அப்பா இது தப்பாக இருக்குது, எனக்கு ஒத்து வரலை, இது நெகட்டிவாக இருக்குது, எனக்கு சரியில்லை, இது எங்கேயோ போய் முடிய போகுது, எனக்கு வேண்டாம் அப்படி என்று ஒதுக்கக்கூடிய ஒரு மனநிலை, ஃபில்டர் பண்ணுறது, தனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிறது. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைகள், நல்ல எண்ண அதிர்வலைகள் உங்களை சுற்றி உண்டாக்கும். சாதிப்பேன், வாழ்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் உங்களுக்கு குரு பார்வையில் உங்களுக்கு உண்டாகும். சரி, அடுத்து குரு எங்கே பார்க்குறாங்க? துலாம் அப்படிங்கிற துலாம் ராசியை குரு பகவான் தன்னுடைய ஐந்தாவது பார்வையாக ராசிக்கு 11ஆம் இடம் தனுசு ராசிக்கு லாப வீடு, ஆதாயம். சார் ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கும், தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருக்கும், ஆதாயமே இல்லை, லாபம் இல்லை. மூத்த சகோதரர்கள், அண்ணன் பிள்ளை, மூத்த சகோதரர்கள், அவர்கள் மேலே ஏதோ ஒரு பகைகள் இருந்தது, அல்லது அவங்க ஏதோ உனக்கு நல்லது செய்ய வர்றாங்க, எனக்காக ஏதோ ஒன்று செய்ய வர்றாங்க, எங்கள் அண்ணன் செய்ய போகிறார், அண்ணன் பிள்ளை செய்ய போகுது, எங்கள் அண்ணனுக்கு நான் ஏதோ ஒன்று செய்ய போகிறேன், ஏதோ ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்கள் லாபஸ்தானத்தை குரு ஐந்தாவது பார்வையாக பார்க்குறார், ரொம்ப சிறப்பு. முதல்ல ராசியை குரு பார்க்கிறது சிறப்பு, லாபத்தை குரு பார்க்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் எப்படின்னு சொன்னால், ராசிக்கு 4ஆம் இடத்திலே சனி பகவான் அமரும் பொழுது அது அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனியில் பாதி துன்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. 4ஆம் இடம்னா என்ன? உங்களுடைய தாயார் ஃபஸ்ட்டு, ஹெல்த்து, வீடு, நீங்கள் குடியிருக்கக்கூடிய ஒரு வீடு, அது ஏதோ ஒரு இடத்துல இருந்தாலும் நிம்மதி இருக்கணும்ல சார். வாடகை வீடோ ஏதோ ஒன்று சார், ரோட்டோரமாக எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு குடில் மாதிரி போட்டு குடியிருப்பவர்கள் கூட நிம்மதியாக தூங்குறாங்க சார். மாளிகை மாதிரி வீடு கட்டி வச்சுக்கிட்டு புரண்டு புரண்டு படுக்கிறேங்க, தூக்கமே இல்லை அப்படின்னு புலம்பக்கூடிய தனவான்கள், அல்லது நல்ல வீடு கட்டிட்டோம் சார், ஏதோ ஒரு பிரச்சனை சார், வீட்டுக்குள்ளே போனாலே ஒரே கலகமாக இருக்குது அப்படிங்கிற நிலை, இதெல்லாமே அர்த்தாஷ்டம சனி ராசிக்கு 4ல் உட்காரும்போது இருக்கும், சனி பகவானுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் இந்த நேரத்தில் 4ஆம் இடத்திற்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒரு சுப விரயம். 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்தை பார்த்தா வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சுப விரயத்தில் எடுக்கக்கூடிய முயற்சி, ஒரு முயற்சி செய்கிறீங்க, ஏதோ ஒன்று அடையணும்னு ஒரு குறிக்கோள் வைக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கும்பத்தை பார்க்கிறார், இங்கிட்ட லாபத்தை பார்க்கிறார், இங்கிட்ட இளைய சகோதர ஸ்தானம், இங்கிட்ட மூத்த சகோதர ஸ்தானம், ஒரு பக்கம் ராசி, இந்த இடங்களெல்லாம் குரு பார்க்கிறார். அப்போ இதெல்லாம் ஒரு சுபிட்சம், ஒரு புது வரவுகள் உண்டாக போகுது.
ஆமாம், ஒரு போட்டி பந்தயங்களில் வெற்றி, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் காரிய அனுகூலங்கள், அந்நிய மனிதர்களால் அனுகூலங்கள். ஏன்னா உங்களுக்கு கும்பத்தில் ராகு மே 14 குரு பகவானுடைய பெயர்ச்சின்னு சொன்னால் மே 18 ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி. அப்போ அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் பார்க்கிறார். பார்வை பலன் சூப்பராக இருக்குது ராகுவை குரு பார்க்கும்போது. அப்போ உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபத்தை குரு பார்ப்பதாலும், ராசியை குரு பார்ப்பதாலும், மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதனாலும் தெய்வத்தினுடைய தரிசனமே உங்களுக்கு கிடைக்குது. தெய்வம்னா யாரு? உங்க ராசியாதிபதி. வீழ்ந்து கெட்டாலும் ஒரு ஜாதகரை காப்பாற்ற வேண்டிய கடமை ராசியாதிபதிக்கும் லக்னாதிபதிக்கும் உண்டு. உங்கள் ராசிநாதன் குரு. எல்லா ராசியையும் பார்த்து சுபப்படுத்தக்கூடிய குரு தன்னுடைய வீட்டை பார்க்குறார், விட்டுற போறாரா? அப்போ உங்களுக்கு குருவோட அருள் பூரணமாக கிடைக்கணும்னு சொன்னால் நிறைய வழிபாடுகளை நீங்கள் செய்யணும். குருவுக்கு மிகவும் பிடித்தது குழந்தைகளை பராமரிப்பது, குழந்தைகளை அன்போடு அக்கறையோடு பராமரித்து பாதுகாப்பது. அது ஊரார் பிள்ளை, யாருடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டிற்கு ஒரு குழந்தை யாராவது எடுத்துகிட்டு வந்து உறவுக்காரங்க கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு புது துணி வாங்கி கொடுங்க. அந்த குழந்தைக்கு தேவையான விஷயங்களை செய்து வாருங்கள். ஆசிரமங்களிலே வளரக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது உதவிகள் செய்யுங்கள். இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு நாள் போய் அவங்களோட நேரம் செலவழிங்க, அன்னதானம் செய்யுங்க அன்றைய தினத்தில். இந்த குரு பகவான் ஓராண்டுக்கு அங்கே இருக்கிறார். அதில் சில மாதம் அப்படின்னு சொன்னால் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5 வரை குரு சில மாற்றங்கள் அடைகிறார். கடகத்துக்கு வந்துட்டு மீண்டும் மிதுனத்துக்கு போகிறார். இருந்தாலும் குருவோட பலன் வந்து ஸ்தான பலன் மிதுனத்தில் இருக்குது. உங்கள் ராசிக்கு 7ல் இருக்குது. திருமணங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ராசிக்கு 2, 5, 7, 9, 11 குரு வரும்போது கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறாங்க. தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கும்னு சொல்கிறாங்க. அப்போ நிறைய சுப நிகழ்வுகள் உங்களுக்கு உண்டு. அதனால் ஏதாவது தடைகள் இருந்தாலும் கூட இந்த குழந்தைகளுடைய ஆசிரமத்தில் போய் நீங்கள் ஏதாவது உதவிகள் செய்யும் பொழுது, அவர்களோடு கொஞ்சி விளையாடும் பொழுது, ஆதரவற்ற இல்லங்களிலே கொண்டு போய் ஆதரவுகளை நீட்டும் போது, ஆதரவு கரங்களை நீங்கள் கொடுக்கும் பொழுது தனுசு ராசிக்கு குரு சந்தோஷம் அடைகிறார். அங்கே போய் பார்த்துட்டு என்கிட்ட வாயா அப்படின்னு குரு சொல்கிறார். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குருவை கும்பிடுங்க. அதில் தனுசு ராசிக்காரர்கள் மிதுனத்திலே குரு இருப்பதால் ஒரு அற்புதமான ஸ்தலத்துக்கு போனால் நிறைய மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு அப்படியே அந்த ஒரு சூழலே உங்களுக்கு மாறி அமைவது மிக சிறப்பாக உங்களுக்கு தெரியும். அதில் நீங்கள் முக்கியமாக போக வேண்டியது பழனி. அது ஏன் இந்த நேரத்தில் போய் பழனி வழிபாடு பண்ண சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியம் 5ஆம் அதிபதி செவ்வாய், 12ஆம் அதிபதி செவ்வாய். இப்போ ராசி தனுசு மண்டலத்தை குரு பார்க்கும்போது பழனி போகிறதுனுடைய நோக்கம் முருகப்பெருமானை பார்த்துவிட்டு கீழே இருக்கக்கூடிய சாது சன்னியாசிகளுக்கு நிறைய உணவு தானம் செய்யுங்க, பெரிய மாற்றம் உங்களுக்கு நடக்கும். கீழே அடிவாரத்தில் புலிப்பாணி சித்தரையாவுடைய ஆசிரமத்தில் தொட்டிச்சி அம்மன் ஒரு அம்பாள் இருக்காங்க. அங்கே போய் நின்னீங்கனாலே அந்த அம்மாளை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புல்லரித்து விடும். ஒவ்வொரு தனுசு ராசியில் பிறந்தவர்களும் கீழே புலிப்பாணி ஐயா ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய தொட்டிச்சி அம்மனை வழிபாடு செய்து வர வேண்டும். புலிப்பாணி ஐயாவை தரிசனம் செய்து வர வேண்டும். மேலே அவருடைய குருநாதர் போகரையாவை தரிசனம் செய்து வர வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி மகான்கள் தொடர்பு ஏற்படும். மகான்களுடைய பார்வை உங்கள் மேலே படும். தெய்வம் வந்து உங்களை பார்க்கும், நின்று பேசும். சிறப்புகள் அமையட்டும். குரு வாழ்க, குருவே துணை.